ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம்.
யோவான் அதிகாரம் 6, இறைவசனம் 51. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார்.
நாங்கள் வாழ்வு பெற உமது சரீரத்தை எங்களுக்கு உணவாக கொடுத்த எங்கள் இனிய இயேசுவே, உம்மை வாழ்த்தி போற்றி துதித்து வணங்குகின்றோம். அப்பா, எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்ட போதிலும் இறந்தனர். ஆனால் நீர் உம் மக்கள் இந்த உலகில் வாழ்வதற்காகவே உம் உடலையும் இரத்தத்தையும் எங்களுக்கு பலியாக கொடுத்தீர். நீர் நொறுக்கப்பட்டது எங்களுக்காகவே. நாங்கள் என்றும் நிலைவாழ்வு பெறவே நீர் கொடிய சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டீர். அன்பு நேசரே, நாங்கள் உம்மை மிகவும் நேசிக்கின்றோம். ஆனால் எங்கள் பாவ நிலைகள், பலவீனங்கள், எங்கள் அன்றாட வாழ்வின் சோர்வுகள் எங்களை உம்மை விட்டும் உம் அன்பை விட்டும் தொலையில் வைத்துள்ளது. அப்பா, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் கழுவி தூய்மையாக்கும். இன்று முதல் ஒரு புதிய மாற்றத்தை எங்களுக்கு தாரும். திருப்பலியில் என்றெல்லாம் உம்முடைய பரிசுத்த உடலையும் இரத்தத்தையும் நாங்கள் உட்கொள்கின்றோமோ அன்று தூய்மையான மனநிலையோடு உம்மை உட்கொள்ள எங்களுக்கு ஞானத்தை தாரும். இந்த ஜெபவேளையில் எங்கள் இதயத்தில் உம் உடலோடும் சதையோடும் ஆன்ம உணவாக வந்து தங்கும். அப்பா, எங்கள் அன்றாட வாழ்வில் நாங்கள் தண்ணீரை பருகும் போதெல்லாம் உம் விழாவில் வழிந்தோடிய தண்ணீரையும் உம் உடலில் வெளியேறிய பரிசுத்த இரத்தத்தையும் நினைவு கூற வேண்டும். நாங்கள் உணவு உண்ணும் பொழுது நீர் உம் உடலை எங்களுக்கு பலியாக கொடுத்ததை நினைவு கூற வேண்டும். எங்கள் வாழ்வு தரும் உணவு நீர்தான் என்பதை இன்றும் என்றும் எங்கள் வாழ்வில் நினைவு கூற எங்களுக்கு கிருபை செய்யும். ஆமேன்.